டாய்லெட்ல இருந்துட்டே செல்போன் பார்க்குற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? அப்படி இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நான் இல்லைங்க, டாக்டர்ஸ் தான் சொல்றாங்க. காலையில எழுந்து டாய்லெட்குள்ள போகும்போதே மொபைல் போனை கையிலேயே எடுத்துட்டு போறவங்களுடைய எண்ணிக்கை சமீப காலமா அதிகமா காணப்படுது. அந்த நேரத்தை கூட வீணாக்காம டாய்லெட்ல உட்காந்துட்டே மொபைல் போனை பயன்படுத்துறது ரொம்பவுமே தீவிரமான உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னும் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலமா விளக்கமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொபைல் போனை அதிகமா யூஸ் பண்றதுனால நிறைய ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். டாய்லெட்ல உட்காந்துட்டே இந்த மொபைல் போனை பார்த்துட்டு இருக்கறனால வழக்கத்தை விட ரொம்ப நேரமா அங்கேயே வந்து நம்ம உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கும். இதை வந்து நிறைய பேர் ரிலாக்ஸா இருக்கிற நேரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் அதிகமா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? டாய்லெட் அப்படின்றது நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு இடம். இந்த டாய்லெட்ல பொதுவா அதிக அளவான பாக்டீரியாக்களும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கிருமிகளும் இருக்கும். அங்க போயிட்டு செல்போனை ரொம்ப நேரமா பயன்படுத்தும் போது அதெல்லாம் வந்து செல்போனுடைய ஸ்கிரீன்ல படிந்துரும். பிறகு நீங்க வெளியே வரும்போது சோப் போட்டு கைகளை கழுவினாலும் போன்ல ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய கிருமிகள் உங்களை நாள் முழுவதுமே தொடர்ந்து கொண்டேதான் இருக்க போகுது. செல்போன்ல கழிவறையில இருந்து பரவக்கூடிய கிருமிகளுடைய தொற்று இருக்கும். கிருமிகளுடைய தாக்கத்தை பொறுத்து கிட்டத்தட்ட 2ல இருந்து 4 நாட்கள் வரைக்குமே கூட இந்த கிருமிகள் செல்போன்ல படிந்திருக்க வாய்ப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா நாள் முழுக்க செல்போன் பயன்படுத்துறது, அதே போல சார்ஜ் போன்றவற்றால போன் ஸ்கிரீன் வெப்பமடையும். அது வந்து கிருமிகளுடைய வளர்ச்சியை இன்னும் ஊக்குவிக்கும். வெளி உலக தொடர்பே இல்லாம எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாம சுதந்திரமா இருக்க வேண்டிய அறைதான் கழிவறை அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சு கொண்டு அங்கேயே அமர்ந்து ஓய்வு எடுத்துட்டு வர்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ரொம்ப நேரமா மணிக்கணக்குல இடுப்புக்கும் காலுக்கும் அதிகமான அழுத்தம் கொடுத்து குறுகி உட்கார்ந்திருப்பது கழிவறையில இருந்து வரும் ரசாயன வெப்பமும் மூல நோய் பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டாய்லெட்குள்ள ரொம்ப நேரமா அழுத்தமா அமர்ந்திருக்கும் போது ரப்பை அதே போல பெருங்குடல் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பும் அதிகமா இருக்காம். இப்படி ரொம்ப நேரமா டாய்லெட்குள்ள உட்கார்ந்திருக்கிறது கூட நிம்மதியா மலம் கழிக்க முடியாம மலச்சிக்கலை ஏற்படுத்தி விடுமா. தொடர்ச்சியா டாய்லெட்குள்ள இப்படி செல்போன் யூஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப பேருக்கு இடுப்பு வலியால அவதிப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இடுப்பு உயரத்துக்கும் தரைக்கும் இடைப்பட்ட உயரத்துல கழிவறை இருக்கை இருக்கும். இந்த பொசிஷன்ல ரொம்ப நேரமா அழுத்தத்தோட உட்கார்ந்திருக்கும் போது இடுப்பு வலி ஏற்படும். அதே போல டாய்லெட் அப்படின்றது உடல்ல உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய, உடலை சுத்தமாக்கக்கூடிய ஒரு இடம். இது வந்து செல்போன் மட்டும் கிடையாது, வேறு எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்தாம இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மார்னிங் டைம்ல டாய்லெட்ல செலவழிக்க வேண்டிய நேரம் இவ்வளவு நேரம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிடல் வந்து உங்களுக்கு இருக்கணும். போன அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு வெளியே வர முயற்சியும் பண்ணணும். அதுக்கு பிறகு செல்போனை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஞாபகமே உங்களுக்கு வராது.